அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 15/6/2024 ஆனி மாதத்தின் முதல் நாள் சனிக்கிழமை நவமி திதியில ஆரம்பமாகுது. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்றவங்க நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு யந்திர தாந்திரீக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. பணம் சேரும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். பூஜை அறையில பச்சரிசி மாவால வரைய உங்களுக்கு சாத்தியம் அப்படின்னா பச்சரிசி மாவால வரைங்க. அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு காகிதத்துல வரைச்சி இப்ப நான் சொல்ற முறைப்படி வைங்க. முதல்ல இந்த பக்கம் ஒரு கோடு போட்டுக்கோங்க, அந்த பக்கம் ஒரு கோடு, அதற்கு நடுவுல மேல ஒரு கோடு கீழே ஒரு கோடு போட்டதுக்கு பிறகு எல்லா கோடுடையும் முடிவு இருக்கும் பாருங்க. அந்த இடத்துல இத மாதிரி நீங்க சி, அதாவது கொக்கி போல நீங்க வரைஞ்சுக்கணும். அத மாதிரியே நடுவுலையும் நீங்க 6 சிம்பிள் இந்த சிம்பிளை வரைஞ்சிட்டு அதன் நடுவே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து சுத்தமா கழுவிட்டு தொடச்சிட்டு 1 ரூபாய் நாணயத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதன் மீது வைக்கணும். இப்ப பச்சரிசி மாவால இதை நீங்க பூஜை அறையில செய்ய போறீங்க அப்படின்னா பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சுட்டு அந்த இடத்த நீங்க சுத்தம் பண்ணிட்டு பச்சரிசி மாவால இதை வரைந்து நடுவுல 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. இல்ல எனக்கு அது சாத்தியப்படாதுங்க அப்படிங்கிறவங்க காகிதத்துல வரையணும். ஒரு வெள்ளை நிற காகிதம் எடுத்து பத்திரிகைக்கு எப்படி 4 கார்னர்லயும் மஞ்சள் வைப்போம், அதை மாதிரி மஞ்சள் வச்சுட்டு இதை மாதிரி வரைந்து நான் சொன்ன மாதிரி 1 ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு தாம்பூலத்துல அந்த காகிதத்தை வச்சு, வெறுமனை தரையில வைக்கக்கூடாது, ஒரு தாம்பூலத்துல அந்த காகிதத்தை வச்சு நீங்க வாராகி தேவி முன்னாடி அல்லது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய திருவிளக்கன் முன்னாடி வச்சிருங்க. இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நேரத்துலனாலும் செய்யலாம். தூங்குறதுக்கு முன்னாடி அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த காகிதத்தோடு மடிச்சு, காகிதத்துல வச்சீங்கன்னா காகிதத்தோடு மடிச்சு நீங்க பணம் வைக்கிற இடத்துல கொண்டு வச்சுக்கோங்க. நான் பச்சரிசி மாவுல தான் வச்சேன் அப்படிங்கிறவங்க 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து ஒரு காகிதத்துல மடிச்சு கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் உங்க வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கு பண ஈர்ப்பு தொடர்ந்து உண்டாகிக்கிட்டே இருக்கும். நீங்க வரைந்த இந்த எந்திரத்தின் நடுவே 1 ரூபாய் நாணயம் குறைந்தது 48 நிமிடங்கள் இருக்கணும். அதன் பிறகுதான் அதை நீங்க எடுக்கணும். அந்த பச்சரிசி மாவை, அதாவது நீங்க காசை எடுத்து வச்ச பிறகு அந்த பச்சரிசி மாவை நீங்க எடுத்து எறும்புகளுக்கு உணவாக போட்டுடலாம். மிக எளிமையான இந்த யந்திர தாந்திரிக பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.